தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay நடித்திருக்கும் கோட் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகி பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் கோட் படத்தின் தலைப்பில் சனாதனம் இருப்பதாக விடுதலை சிறுத்தை கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர் தெரிவித்திருப்பது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான vijay சினிமாவை விட்டு அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் நடிகர் vijayக்கு thirumavalavan வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார். vijayயின் கோட் படத்திற்கு பிறகு தன்னுடைய முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்த தீவிரம் காட்டி வருகிறார் நடிகர் vijay. ஒரு பக்கம் பிஸியாக இருக்கும் vijayயை அரசியல் தலைவர்கள் கடுமையாக விமர்சிக்கவும் தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் விழுப்புரம் பாராளுமன்ற விசிக எம்பி ரவிக்குமார் சனாதனத்தை தொடர்புபடுத்தி பேசியிருப்பது ரசிகர்களிடம் கொந்தளிப்பை உண்டாக்கியிருக்கிறது. ட்வீட்டில் vijayயின் படத்தின் தலைப்பில் சனாதனம் the greatest of all time என்பது ஒரு சனாதன கருத்தில்லையா? காலமெல்லாம் பெரியது இதுதான் என்றால் காலம் மாறினாலும் இது மாறாது என்றுதானே அர்த்தம். என்றும் மாறாதது என்பதுதானே சனாதனம் என்ற சொல்லின் பொருள். இதை தெரிந்துதான் vijayயின் படத்திற்கு தலைப்பு வைத்தார்களா? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் vijayக்கு எதிர்மறையாக மக்களிடம் விமர்சனத்தை பெறவே சனாதனம் குறித்து மீண்டும் திமுக கூட்டணிகள் கையில் எடுப்பதாக அதிமுகவை சேர்ந்தவர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். vijay தற்போது அரசியலுக்கு வந்திருப்பதால் தான் இந்த கேள்வியை தான் கேட்டதாக விளக்கமளித்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் எம்பி ரவிக்குமார். ரவிக்குமாரின் இந்த பதிவு பெரும் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் முன்னாள் ஆளுநரும் தமிழக பாஜகவின் மூத்த தலைவருமான tamilisai சவுந்தரராஜன் ரவிக்குமாருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய tamilisai சவுந்தரராஜன் ரவிக்குமார் சனாதனத்தை பற்றி பேசியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இதுவரை தங்களை மட்டும்தான் சனாதனத்தை வைத்து பேசினார்கள், தற்போது vijayயையும் இழுத்து பேசுகிறார்கள். ரவிக்குமார் இந்த கருத்தின் மூலம் தனக்கு சனாதனம் என்றால் என்ன என்றே தெரியாது என்பதை பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றும் tamilisai சவுந்தரராஜன் விமர்சித்திருக்கிறார். ஏற்கனவே vijayயின் மாநாட்டுக்கு அனுமதி தொடர்பாக எழுந்த கேள்விக்கு tamilisai சவுந்தரராஜன் அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் படத்தை பொழுதுபோக்குக்காக மட்டுமே பார்க்க வேண்டும் என்று ரவிக்குமார் எம்பியின் விமர்சனத்திற்கு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதில் கொடுத்திருக்கிறார். ஒருபடி மேலே சென்ற ரசிகர்கள் திருமாவை வைத்து சென்று வருகின்றனர். ஓசி புகழ் பொன்முடி ஐயா மனைவியின் கால்ல விழுந்தோமா எம்பி ஆனோமான இருக்கணும் புரியுதா என்றும் vijayயின் கட்சி மேல பயம் வந்துருச்சு என்பதைத்தான் இந்த பதிவு மறைமுகமாக காட்டுவதாகவும் பட்டியலின இளைஞர்களை திசை திருப்பவே இப்படி பேசுவதாகவும் இணையதளத்தில் இணையவாசிகள் புரட்டி எடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.